இந்த திருவிழாவில் எந்தவித அசம்பாவித சம்பவங்களுக்கும் இடமளிக்காத வகையில் தமிழக காவல்துறை மிக கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளது.
அப்படி என்ன பெரிய ஊரு பெரிய திருவிழா, எல்லாரும் ஓவரா பில்டப் கொடுக்குறீங்க.
கேட்டா கொடுக்கிற பூமி இது, கேட்காம கொடுக்கிற சாமி இது.
இந்த நேரத்துல நீங்க யார மிஸ் பண்ண
எங்க கோயில் கொடையிலதான் வேட்டி சட்டை படபடக்கும், வேட்டி சண்டை வந்தாக்கா ஊருக்குள்ள
ஊரு மகிழ்ந்திடணும், நாடு செழித்திடணும், சாமியை கும்பிட்டுக்கோ பூமி விளையும். அப்போ கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில்
அலங்காரி சந்தன பூமாரி தாயி பராசக்தி தின்னக்கு தின்னக்கு தான்.
அடிவாரா மாறி ஆடிவாரா, அக்கினி சட்டிய தூக்கி ஆடிவாரா, தேடி வாரா மாறி.
ஒயிலாட்டம் சிலு சிலுன்னு கரகாட்டம், தின்ன கிழவனுக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
கண்டு மறந்த முகம் கனவெல்லாம் வந்த முகம், நேரில் பார்க்கிறப்ப கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
சர்க்காரு வரி கேட்கும் சாமி கொடை கேட்கும், தந்த மண் பார்த்தா கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
அண்டாவில் வேகுதடா ஆசை போட்ட
இவங்க யாருக்கும் அடங்காத கூட்டம், இனிமே ஆட்டம், இவங்க யாருக்கும் அடங்காத.
வந்தார வாழ வச்ச ஊரு, புயல் வந்தாலும் அசையாது பாரு. எங்க தென்னாட்டு சிங்கம் வந்து முன்னேற்றி கொண்டு வந்த பொன்னான கதை உண்டு கேளு. அண்ணே வந்தார வாழ வச்ச.